சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நிறைய கனவு கோட்டைகள் கட்டி கொண்டிருக்கின்றாய். ஆனால் எதுவும் செயலில் செய்ய முடியவில்லை. இருந்தாலும் உன் கணவன் நீ தடுக்காமல் உன் மனதில் இன்னும் ஆசைகளையும் கோட்டைகளையும் கட்டிக்கொண்டு தான் இருக்கின்றாய். உன் தூக்கத்தில் கூட இவ்வளவு கனவு வந்திருக்காது, நீ அவ்வளவு கனவு காண்கிறாய். முழித்து கொண்டு உன் கனவெல்லாம் நிறைவேறும். இதுவரை நினைத்து கொண்டிருக்கும் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். உன்னிடம் காசு இல்லைதான், பணமும் இல்லைதான். ஆனால் நீ கனவு காணக்கூடாது என்று ஒன்றுமில்லை. நீ நல்லதே நினைத்தால் நல்லது தான் நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டதுதான் நடக்கும். நீ நல்லதுதானே நினைக்கின்றாய், உனக்கு நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். நீ மனதில் நினைத்த எல்லாம் உனக்கு நிறைவேறும். அந்த நேரம் வந்துவிட்டது. உன்னை கேவலமாக பேசியவர்களுக்கு முன்னால், நினைத்தவர்களுக்கு முன்னாடி நீ கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். உனக்கான ராஜாவாக காத்து கொண்டிருக்கின்றது. நீ அப்படித்தானே நினைத்தாய், உன் மனதில் அப்படித்தானே கனவும் கண்டாய். நீ ராஜாவாக வாழப் போகிறாய். நான் சொல்வது ஒன்றும் உன் ஆறுதலுக்கு அல்ல, எல்லாம் நடக்கப் போவதுதான் சொல்கின்றேன். வெறும் ஆறுதலுக்கான பேச்சு இல்லை, இது உன் வாழ்க்கைக்கான பதிலை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதுதான் நான் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கவலையாக இருக்காதே, நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். இன்னும் மனதில் நல்லதை மட்டுமே நினைத்ததெல்லாம் உனக்கு கிடைக்கும். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கும். தைரியமாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.